ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். ஆடை இல்லாமல் குளிப்பது சரியா? சாஸ்திர ரீதியாக சில விஷயங்கள் மனுஷரோட அறிவிற்கு அப்பாற்பட்டு நன்மைகளுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஆராய்ந்து பார்த்தா தான் அதில் உள்ள உள்ளர்த்தம் நமக்கு புரியும். அதுபோல் சாஸ்திர ரீதியாக ஒருவர் ஆடை இல்லாமல் குளிப்பது ச சரியா தவறா? ஏன் ஆடை இல்லாமல் குளிக்கக்கூடாது? இது போன்ற வினாக்களுக்கு தான் படித்ததில் பிடித்த சில விஷயங்களை உங்கள் கூட நான் பகிர்ந்திருக்கேன். முந்தைய காலங்களில் ஆறு, குளம் இந்த மாதிரி பரந்து விரிந்த பகுதியில் தான் குளிப்பாங்க. அரைக்குறை ஆடையோடு நீராடிட்டு வருவாங்க. அப்படி நீராடும் பொழுது விஷ பூச்சிகள் எதுவும் கடிக்காமல் இருக்க ஆடை இல்லாமல் குளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திடீர்னு ஏதாவது ஒன்று ஆயிட்டுனா அப்படியே வெளியில் வர முடியாது. அதனால தான் ஆடைகளை அணிந்து குளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சாஸ்திரன்னு சொன்னால்தான் நம் மக்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் பக்தியோடு செய்வதுண்டு. நல்லதுக்குன்னு சொன்னால் யாரும் கேட்பது கிடையாது. ஒரு மனுஷன் நிர்வாணமாக குளிப்பது சாஸ்திர ரீதியாக மகா பாவம்னு சொல்லப்படுது. நிர்வாணமாக குளித்தா மகாலட்சுமிக்கும் வர்ண பகவானுக்கும் பிடிக்கிறதில்ல. கடவுள் எப்போதும் நம்ம கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க. நிர்வாணமாக குளிக்கிறவங்களுக்கு தேவையற்ற மன சலஞ்சலங்கள் ஏற்படும். இதனால சிலர் மன ரீதியாக பாதிக்கப்படுவாங்க. குடும்பத்திலும் பிரச்சனைகள் வரக்கூடும். இந்த பாவம் செய்கிறவங்களுக்கு தோஷம் உண்டாகும். புண்ணிய நதிகளில் நீராடுறவங்க முழு ஆடையோட நீராடணும். இந்த மாதிரி ஆறு, குளம், ஏரி இதில் குளித்தாலும் அரைகுறை ஆடையோடு குளிக்க வேண்டும். அதாவது ட்ரெஸ் ஆடை இல்லாமல் குளிப்பது தவறு. ஏதாவது ஒரு ஆடையோடு தான் குளிக்கணும். வீட்டில் குளிக்கிறவங்களும் டவல் மட்டுமாவது கட்டிக்கிட்டு குளிக்கணும். எந்த ஆடையுமின்றி குளிப்பது தோஷத்தை ஏற்படுத்தும். குளிக்கும் நீர் அதிக குளிராகவும் அதிக சூட்டுடனும் இருக்கக்கூடாது. குளிக்கும் பொழுது நேரடியாக தலைக்கு முதலில் தண்ணீரை ஊற்றக்கூடாது. பாதத்தில் இருந்து ஆரம்பித்து தான் தலையில் வரைக்கும் தண்ணீர் ஊற்றணும். இதனால் உடல் உஷ்ணமானது வெளியேறும். இல்லாட்டினாக்கா உடலுக்குள்ளேயே உஷ்ணம் வந்து இருந்துக்கிட்டு பல்வேறு உபாதைகளை நமக்கு கொடுக்கும். குளிக்கக்கூடிய தண்ணீரில் கொஞ்சம் கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் வேப்பிலை கலந்து குளித்தா சகல விதமான தோஷங்களும் நீங்கும். சோம்பல் நீங்கி சுறுசுறுப்போடு நம்ம இருக்கலாம். உடலில் உள்ள தீய விஷயங் விஷயங்கள்லாம் வெளியேறும். தீய சக்திகள், திருஷ்டி தோஷங்கள் ஒழிந்து போகும். வெளியில் சுற்றிட்டு வரக்கூடிய ஆண்கள் வீட்டிற்கும் வரும் முன்னர் குளிச்சுட்டு வருவது தான் முறை. வெறுமனே கை கால் மட்டுமாவது அலம்புவது சரியில்லை. அதே மாதிரி பச்சிளம் குழந்தைகளை வெளியில் வச்சு குளிப்பாட்டினா ஆடை இல்லாமல் குளிக்க வைக்கக்கூடாது. இது திருஷ்டியை ஏற்படுத்தும். ஆண்கள் சனிக்கிழமையிலையும் பெண்கள் வெள்ளிக்கிழமையிலும் எண்ணெய் தேய்த்து குளிப்பது பலவிதமான வியாதிகளை போக்க வல்லது. மனமும் உடலும் குடும்பமும் தூய்மையோட பாதுகாப்பாக இருக்க முன்னோர்கள் சொல்படி கேட்டு நடந்தால் எப்பொழுதும் நமக்கு கெடுதல் நடக்காது, நன்மைகள் தான் உண்டாகும். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் சொல்லுக்கு மரியாதை கொடுத்து செவிசாயுங்கள், வாழ்க்கையில் முன்னேற்றத்தை சந்திக்கலாம். செல்வம் பெருகுவதற்கு நம்மை பிடித்த கஷ்டங்கள், நம்மை பிடித்த கண் திருஷ்டி, தரித்திரம், வறுமை இது எல்லாம் நீங்கிறதுக்கு தினமும் நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், அதோடு சேர்த்து கொஞ்சோண்டு வெட்டி வேர், அந்த ஒரு வெட்டி வேர் பொடியாக இருந்தாலும் சரி வெட்டி வேராகவே இருந்தாலும் சரி கொஞ்சமாக கலந்து இதை வந்து ரெகுலராக நீங்கள் குளிச்சுட்டு வாங்க. அதே மாதிரி உங்களுக்கு துளசி இலை கிடைத்தா அதையுமே நீங்கள் சேர்த்து குளிக்கலாம். pachai karpooram துளி கூட நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா துளசி இலை சேர்த்துக்கோங்க. துளசி இலை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இதை கலந்து தினமும் நீங்கள் குளிக்கும் பொழுது உங்களை பிடித்த கஷ்டங்கள், வறுமை, தரித்திரம் அனைத்துமே நீங்கும். உங்களுக்கு செல்வ வளம்ங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி விஷயங்கள், கண் திருஷ்டி இதெல்லாம் போயிடுச்சு, எதிர்மறை சக்தியெலாம் நம்ம நமக்கு உடலை விட்டு போயிடுச்சு, வீட்டை விட்டு போயிடுச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு க லக்ஷ்மி கடாட்சம் நம்ம வீட்டில் வர ஆரம்பிச்சிடும். உங்களுடைய முயற்சிகளோடு சேர்த்து, கடின உழைப்போடு சேர்த்து இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க. சில சில விஷயங்களை நம்ம வந்து திருத்திக்கிட்டோம் அப்படின்னாலே நிச்சயமாக நம் வீட்டில் எந்த ஒரு கஷ்டமும் வராது. முக்கியமாக எப்பொழுதும் குளிக்கும் பொழுது ஆடை இல்லாமல் நம்ம பாத்ரூமில் தானே நம்ம குளிக்கிறோம் அப்படின்ட்டு இந்த ஒரு தவறை மட்டும் செய்யவே செய்யாதீங்க. ஒரு டவல் அதாவது கட்டிக்கிட்டு நீங்கள் குளிங்க. ஆண்களோ பெண்களோ குழந்தைகளோ எல்லாருமே இப்படி குளிக்கிறது தான் நல்லது. இதை வந்து தயவு செய்து இது வரைக்கும் இல்லைனாலும் இப்படி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி நீங்கள் குளித்ததும் முதல்ல நீங்கள் துடைக்க வேண்டிய பாகம் முதுகு. முதுகு பக்கம் துடைத்துட்டு அதுக்கப்புறம் ஃபேஸு, முகத்தை துடைச்சிருச்சு, அதுக்கப்புறம் நீங்கள் ஃபுல் பாடி நீங்கள் துடைச்சிட்டு நீங்கள் வரலாம். இதெல்லாம் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். சின் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம் முன்னோர்கள் செஞ்சுட்டு வந்ததை நம்மளே கண்கூடாக பார்த்துருப்போம். நம்முடைய அப்பா தாத்தாக்கெல்லாம் அந்த காலத்தில் ஆற்றுல குளத்துல தான் குளிப்பாங்க இல்லையா? அப்போ முதல்ல இறங்கும் பொழுதே அவங்களுடைய பாதங்கள் நனையும். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு பாகமாக கீழே இறங்க இறங்க கால்லேருந்து மேலே, அதுக்கப்புறம் தான் தலை வரும் இல்லையா? அதே மாதிரி கால்லேருந்து தண்ணி ஊற்றிக்கிட்டு அப்படியே மேலே வந்து அதுக்கப்புறம் தலையில் தண்ணி ஊற்றுறது நல்லது. எடுத்தோடனே தலையில் தண்ணி ஊற்றிக்காதீங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல, நம்ம தாத்தா அப்பாக்கள் அவங்கெல்லாம் வந்து நம்முடைய முன்னோர்கள் அவங்கெல்லாம் வந்து எப்பொழுதுமே குளிச்சுட்டு முதுகை தான் அந்த ஈரத்துண்டோட துடைப்பாங்க. ஈர துணியோட அந்த துண்டை வந்து நல்லா பிழிஞ்சிட்டு முதுகு பக்கத்தை துடைப்பாங்க. பார்த்துருப்போம். இதை பார்த்துருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி சில சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து திருத்திக்கிட்டோம்னாலே போதும். இப்போ சொல்லித்தரத்துக்கு நமக்கு வந்து நம்ம அப்பார்ட்மெண்ட், நம்ம வந்து வெளியில் அந்த மாதிரி சிட்டி இந்த மாதிரிலாம் வந்துடுறோம். கிராமப்புறம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இப்போ சிட்டி லைஃபுக்கு வந்துட்டோம்னா நமக்கு சொல்லித்தரத்துக்கு கூட ஆள் கிடையாது. நம்ம அன்றாட வேலைகளை பார்க்கறதுக்கு உட்காந்து சாப்பிடக்கூட நமக்கு நேரம் இல்லை, ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படி பம்பரமாக சுற்றினா தான் நாலு காசு நம்மளால் சம்பாதிக்க முடியும். அப்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம காதால் கேட்கும்பொழுது இதெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்திக்கிறதுல தப்பு இல்லை. பிடிச்சிருந்தா இதை வந்து ரெகுலராக செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் போடுங்க. அதனால் இந்த வீடியோ நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். நன்றி.